வேளாண்மை பொறியியல் துறை மூலிமா இந்த வருஷம் நெல் அறுவடை இயந்திரம் நம்ம பண்ணைக்கு ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தோம். அதை பற்றின முழு தகவலும் இந்த வருஷம் நான் அதை வச்சு ஹார்வெஸ்ட்டும் பண்ணி முடிச்சிட்டேன். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும், அவசியம் பார்த்துங்க. முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உழவன் ஆப்பை நம்ம மொபைலை ரிஜிஸ்டர் பண்ணி ஃபஸ்ட்டு ஆன்லைனில் புக் பண்ணிடணும். புக் பண்ணுற சப்போஸ் இன்றைக்கி ஜனவரி 10ஆம் தேதி நம்ம புக் பண்ணுறோம்னா இதுலேருந்து ஒரு 10 டேஸ் மட்டும் தான் ஆன்லைனில் காமிக்கும் நமக்கு. இதை போய் பிப்ரவரி 10ஆம் தேதி போய் நம்ம புக் பண்ண முடியாது. இன்றைக்கி தேதியில் நீங்கள் லாகின் பண்ணி, இன்றைக்கி ஜனவரி 10 நீங்கள் லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக 10 டேஸ் டியூரேஷன் ஆன்லைனில் காமிக்கும். அதுக்குள்ளே நம்ம புக்கிங்கை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு முன்கூட்டி நம்ம புக் பண்ணி வச்சிடணும், ஓகேவா? அது முதல் விஷயம். உழவன் ஆப்பு நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம ஆதார் கார்டு நம்பர் போட்டு நம்ம சர்வே நம்பர் போட்டு என்ன ஏரியான்னு போட்டிங்கன்னா ஒரு ஓடிபி ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதுக்கப்புறம் உள்ள லாகின் ஆகி உள்ளே போய்டும். அதில் இயந்திரம் அப்படிங்கிற காலமில் போட்டோம்னா என்னென்ன மிஷின் இருக்குது, harvester மிஷினு, டிராக்டரு, baller எல்லாமே காமிக்கும். அதில் வந்து என்ன மிஷினு கேட்கும், ட்ராக் டயர் டைப்பு நெல் அறுவடை இயந்திரமா இல்லை டயர் டைப்பான்னு கேட்கும், ஓகேவா? அது என்னென்னு கரெக்டாக போட்டிங்கன்னா அதுக்கான விலைகள் போட்டுரும். எல்லாம் ஈஸியாக ஆன்லைனில் புக் பண்ணிக்க முடியும். இது முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு மணி நேரத்துக்கு விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1950 ரூபா. தனியார் இதோட விலை பார்த்தீங்கன்னா 2500லேருந்து 2700 ரூபா வரைக்கும் போணுச்சு. இது விலையும் நம்ம கம்மி. நம்ம ஒரு 5 ஏக்கர் எடுத்தோம்னா நமக்கு ஒரு பெரிய காசு நமக்கு மிச்சமாக இருக்கும். அவசியம் பயன் நினச்சிக்கணும். பொதுவாக என்ன கருத்து இருக்குன்னா, இந்த மிஷின் நமக்கெல்லாம் கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. என்ன நமக்கெல்லாம் கிடைக்காதுப்பா, பெரிய பெரிய ஆளுங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம முன்கூடியே முன்பதிவு பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கும் கிடைக்கும். இதோட vaikol நல்லா சூப்பராக இருந்துச்சு. இந்த கிளாஸ் வெஹிக்கிள்லாம் வந்து வைக்கோல்லாம் கூலம் கூலமாக போய்டும். இது vaikol நமக்கு வந்த வண்டி பல்கர் வண்டி, அதனால் vaikol நல்லா இருந்துச்சு. விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு வாரம் கழித்து வந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி எந்த கஷ்டமும் இல்லை. கரெக்டாக வந்துட்டாங்க, ஹார்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு மணி நேரம் தான் ஓடுனுச்சு, அதிகமாக ஓடலை நமக்கு, ஓகேவா? டியூரேஷன் பற்றி பிரச்சனையே இல்லை. டைம் மட்டும் கொஞ்சம் டிலேடாக வந்தாங்க. ஏன்னா ஓவராலாக கம்ப்ளீட்டாக எல்லாருமே ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படியும் டிமாண்ட் இருக்க தானே செய்யும். எல்லாரும் தள்ளி தள்ளி எல்லாம் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்டாக எல்லாரும் ஒத்தாப்பில் பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ டிமாண்ட் இருக்க தான் செய்யும். அதனால டைம் மட்டும் கொஞ்சம் டிலேடாக ஒரு 1 வீக் கழிச்சு வந்துச்சு, அவ்வளோதான். நம்ம ஆன்லைனில் பதிவு பண்ணதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ்க்கு அலையணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நம்ம ஆன்லைனில் புக் பண்ணதுக்கப்புறமே நம்ம யாரை தொடர்பு கொள்ளணும்னு சொல்லிட்டு அவங்க தொலைபேசி எண் கீழே இருக்கும். அதை நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டாலே போதும் உங்களுக்கு. அதில் கான்டாக்ட் பண்ணி சார் மிஷின் வருமா, நம்ம வந்து முன்பதிவு பண்ணியிருக்கேன் சார், இத்தனை தேதி பண்ணியிருக்கேன் சார்னு சொன்னாலே சார் ஒரு நாள் ஆகும் சார், 2 நாள் ஆகும் சார் சொல்லி நமக்கே இன்ஃபர்மேஷன் கிடச்சிரும். ஆஃபீஸ் போய் அலையணும் நமக்கு அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபோன்லேயே எல்லாம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஓகேவா? யார் யாரெல்லாம் வாய்ப்பு இருக்குமோ அவசியம் இந்த உழவன் ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணி harvester மிஷினை பயனடைஞ்சுக்கோங்க.